தனனை தன்னோ யா யா மிஸ்ரர் தான தந்தனை தம் தனனை தன்னம் தனனை தன்னம் தந்தனை தோம் தனனை தன்னம்
தனனை தன்னோ தனனை தன்னோ தனனை தன்னோ தனனை தன்னோ
அமையா தனனை தன்னா
தந்தனை தம் தனனை தன்னோ தனனை தன்னோ தந்தனை தோ தனனை தன்னோ.
என்னண்ணே சாமி பாடுவேனே நானும் ஒன்ன நானும் ஒன்ன
நானு உன்னை நானு உன்னை
ஏய் அப்பனை பலகாலம் உமை தொழுவேன் உமை தொழுவேன் பலகாலம்
உன்னை தொழுதே உன்னை தொழுதே ஹலோ உன்னை தொழுதே
ஆமையா நானும் ஒன்ன
பலகாலம் உன்னை தொழுதே உன்னை தொழுது பலகாலம் உன்னை தொழுதே.
பலகாலம் அந்த ஆதி வெள்ளி கையில ஈல கையில ஈல
கையில
அருடன் பார்வதியும் கொலுவிருந்தாள் கொலுவிருந்தாள் பார்வதியா
கொலுவிருந்தா அதையோ கொலுவிருந்தா
ஆமையா கையில ஈல
பார்வதியும் கொலுவிருந்தா கொலுவிருந்தா கொலுவிருந்தா.
பார்வதியா அடடே சட்டநாதன் கேத்திரபாலன் கேத்திரபாலன்
கேத்திரபால கேத்திரபாலே
சாமி சங்கிலி பூதத்தாராம் பூதத்தாராம் சங்கிலி
தாரோ போத தாரோ ரே போத தாரோ கேத்திரபால
ஐயா கேத்திரபாலன்
பூதத்தாரோ பூதத்தாரோ ரே பூதத்தாரோ.
சாமி சங்கிலி எப்பா உன்னுடைய வரவு பாட வரவு பாட
உறவு பாட உறவு பாட
ஏ பூதத்தான் எனக்கு பார்மகளே அருள் தருவாய் அருள் தருவாய் பார்மகளே அருள் தரு
அருள் தருவா மகளே அருள் தருவா புகழை பாட புகழை பாட
பூதத்தான் வரவு பாட
அருள் தருவா அருள் தரு மகளே அருள் தருவோ.
பூதத்தாரே அண்ணாதே வெள்ளி கையில ஈல கையில
கையிலே
ஆணி போனால் முடி கோலுங்க.
முடிகோலுங்க
யாரெல்லாம் கொலுவிருந்தார்?
கொலுவிருந்தோ
ஆதி கைலாச வாசலில
வாசலிலே
33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களா தேவாதி தேவரெல்லாம் ஏ தேவாதி தேவரெல்லாம் தேவ கைலாசத்தில் கொலுவிருந்தார்.
தேவர்களோ ரிஷிமார்களோ தேவரெல்லாம் தேவரெல்லாம்
ஆமையா தேவாதி தேவரெல்லாம் தேவ கையில
கொலுவிருந்தோ.
அரணோடு பார்வதிதேவி கைலாசத்திலே குலவிருந்தார்கள்.
ஆமா
அப்படியாகவே குலவிருக்கக்கூடிய காலத்தில் ஈரேழு உலகம் படைத்து 224 புவனங்களை படைத்து படைத்த மக்களுக்கு பட்டினியின்றி படியளந்து பாதுகாத்து பகவானும் பார்வதாதேவியும் உலகம் தோன்றிய நாள் முதலாக உலகவாழ் மக்களுக்கெல்லாம்
ஆமோ படைத்து ஆமா சரி ஆமா ஆமாமோ
அம்மையும் அப்பனுமாகவே இருந்து
ஆமோ
காத்து வரக்கூடிய காலத்திலே கைலாசத்திலே பாருங்க, தேவாதி தேவக்களெல்லாம் ஒன்று கூடி எம்பெருமானே கைலாய மலையிலே நித்தம் செத்து பிழைப்பதனாலே எங்களுக்கு நீதி தர வேண்டும் ஐயா.
என்ன சரி ஆமா சரி ஆமா சரி
அந்த காலத்திலே இறைவனாகி எம்பெருமான் பகவான் தேவாதி தேவுக்களை காக்க
ஆமோ ஆமோ
திருப்பாற்கடலிலே தேவாமிர்தம் கடைய வேணுமென்றோ
ஆமோ ஆமோ
ஈசனாகிய சிவபெருமான் பச்சமால் வாழக்கூடிய பார் கடலதில தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் மறுபுறமும் தேவாமிர்தம் கடைய வேணுமென்று திருப்பாற்கடல் வருகின்றார்கள்.
ஆமையா கடலதில ஆமா மறுபுறமும் ஆமோ
திருப்பாற்கடலதிரை இவ்விதமாகவே அமிர்தம் கடைகுறார் தெரியுமா?
ஆமோ எப்படி அம்மா?
ஆண்டவேனார் பகவானோ
பகவானோ
ஆதி ஆண்டவனார் பகவானோ
அனோ பகவானோ
திருப்பாற்கடல் தன்னாதியில
தன்னாதிலே
தேவாமிர்தம் கடைவதற்கு
கடைவதற்கு
அச்சுதனார் என்பெருமா
என் பெருமாஹோ.
கண்ணனும் கடவுளும் ஒன்று சேர்ந்து தேவாதி தேவுக்களும் அமரமாத முனிவர்களெல்லாம் ஒன்று கூடி திருப்பாற்கடலே தேவா அமிர்தம் கடைவதற்காக
ஆமா சரி ஆமோ
அருணன் ஒரு கயராக
ஆமா
என் பெருமாளாகிய கண்ணன் படுத்திருக்கின்றாரே ஆதி சீடன் என்னும் பாம்பு அதனை வடமாக்கி இமயகிரி பர்வதத்தை மத்தாக்கி
ஆமோ ஆமா ஆமோ
அருணன் ஒரு கதையாக ஆதித்தனார் ஒரு வெம்பாகவும் திருப்பார் கடலதில
ஆமோ ஆமோ
தேவாமிர்தம் கடைவதற்கு இமயகிரி மலையாதிய மத்தாக மாத்துவாரா.
இல வாரோ
பூமி ஒரு தாளியாக்க அருணன் ஒரு கயராக
ஆகே ஆகே.
சூரியனை தூணாக நிறுத்தி தேவ முனிவர்களும் அமரமாதர்களும் ஒன்று கூடி திருப்பார்கடலுக்கு தேவாமிர்தம் கடைய வருகின்றார்கள்.
ஆமா ஒன்று கூடிய ஆமோ
அப்ப இறைவனாகிய பகவான் சொன்னாராம், திருப்பார்கடல்ல தேவாமிர்தம் கடையும் பொழுது பார்க்கடல்ல எந்த ஒரு திவ்ய பொருள் கிடைத்தாலும் பகவானிடத்திலே கொண்டு வந்து கொடுப்பது தேவ முனிவருடைய கடமை என்று இறைவனாகிய பகவான் சொல்ல, அப்ப திருப்பார்கடல் தன்னாதியில
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமோ இலே
அமிர்தம் அது கடையுவாரா.
வாரோ
தேவாமிர்தம் கடையும் போது ஐயா முதலாவது அமிர்தத்தில யாரு வந்து பிறந்தாளானா மூதாதேவி தான் பிறந்த.
போதே திலே ஆலோரோ
மூதாதேவி பிறந்த போது பிறக்கக்கூடிய மூதாதேவினா யாரு?
போதே. ஆமா ஆமா.
அவதான் மூத்த தேவி. மூத்த தேவினா நித்ரா தேவி.
சரி, உறக்கம்.
அப்ப பகவான்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க பகவான் பார்த்தாரு, மூதாதேவியை விட்டோமையானா உறக்கத்துல உலகமே மூழ்கி விடும், எல்லாரும் உறங்கிடுவாங்க நித்ராதேவி வந்தா.
சரி. என்ன? ஆமா ஆமா, எல்லாரும் உறங்கிடுவாங்க. ஆமா,
அப்ப நித்ராதேவி வந்தா யாரும் யாராலையும் பார்க்க முடியாது.
முடியாது முடியாது.
அதனால இறைவனாகிய எம்பெருமான் பகவான் அந்த மூதாதேவி என்ன பண்ணாரு?
ஆமோ ஆமோ. சரி.
பகவான் முதுகுக்கு பிறத்தால வச்சுக்கிட்டாரு.
ஆமா ஆமா, முதுகுக்கு பின்னால கொண்டு வச்சுட்டாரு.
ஆமா, முதுகுக்கு பிறத்தால ஏன் வச்சாருன்னா முதுகுக்கு பின்னால யாரும் யாரையும் பார்க்க முடியாது.
ஆ ஆமா ஆமா.
அப்படியே முதுகுக்கு பின்னால யாரும் பார்த்தீங்கன்னா பிறத்தால இருக்கவங்க அம்புடூரும் தூங்கிடுவான்.
சரி. ஆமா. இரவு.
உறக்கம் தன்னாக்களே உறக்கம் வந்துடும்.
ஆமா
இன்னைக்கு ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தர் இருந்து பாருங்க, கட்டாயம் தூக்கம் வந்துடும்.
ஆமா, உறக்கம் தன்னாலும். ஆமா.
அவதான் மூத்தாதேவி.
சரி.
மூதாதேவியை முதுகு பின்னாலே பகவான் வைத்து கொண்ட. அப்படி இரண்டாவது அமிர்தத்தில
ஆமோ இல
தேவாமிர்தம் கடையுவாரா.
அரா
தேவாமிர்தம் கடையும் போது இரண்டாவது அமிர்தத்தில இளைய லட்சுமியா தான் பிறந்த.
போது இதிலே இறந்தா
லட்சுமியால் பிறந்த போது மாயனான கண்ணனுக்கு அங்க மனமுடித்து வைக்காரு.
போதே அரே
ஐயா மூன்றாவது அமிர்தத்தில
இலே
யாரு வந்து பிறந்தாலானா ரசகம் வந்து பிறந்திடுமா. ரசகம் வந்து பிறந்த போது
இறந்த போது போது
பகவானோ ஏது
யாதோ செய்தார் வந்து பிறந்த
ரசக வந்து பிறந்த போது
பகவானோ யாது செய்தோ
அப்படி ரசகம் வந்து பிறந்த போது, ரசகம்னா என்ன?
போது
காளை வாகனம்.
சரி.
காளை வாகனத்தை கடவுளாகிய பகவானுக்கு வாகனமாக வைத்து கொண்டார் சிவபெருமான்.
ஆமோ ஆமோ
அப்ப மறுபடியும் திருப்பாற்கடல தேவாமிர்தம் கிடைக்கிறார்கள்.
ஆமோ
தேவர்கள் ஒருபுறமோ அசுரர்கள் மறுபுறமோ அந்த திருப்பாற்கடல் தன்னாதியில அமிர்தம் அது கடைந்தாரே.
மறுபுறமோ ஏலே அரே
அமிர்தம் அது கடையும் போது யாரு பிறக்குறார் தெரியுமா?
ஓதே யாரம்மா தேலே
ஐயா நாலாவது அமிர்தத்தில நஞ்சு வந்து பிறந்திடுமா? எப்படின்னா ஆதிசேடன் பாம்பை தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் மறுபுறமும் அவங்க அங்கங்க இழுக்காங்க பத்தியலா?
ஆமா. சரி. ஆமா
எப்படித்தான் பாம்பு இழுக்க இழுக்க வலியை தாங்கும்.
ஆமா. ஆ
ஆமா, ஆதிசேடனாகிய பாம்பு விஷத்தை பார்க்கடல்ல கக்கிருச்சு.
ஆமோ சரி.
விஷமானது நஞ்சு பிறக்க அப்ப ஆண்டவன் பகவான்கிட்ட நஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆமோ ஆமா.
பகவான் பார்த்தாரு, நஞ்ச உலகத்துல விட்டோம்னா நாடழிந்து போகும், நாட்டு மக்களெல்லாம் வாழ முடியுமா நஞ்சை சாப்பிட்டா?
என்ன? சரி. முடியாது முடியாது முடியாது
முடியாது முடியாத.
ஆமோ ஆமா.
அதனால எப்ப ஆண்டவனார் பகவானோ நஞ்ச ஈசை எடுக்காரே.
ஆனோ அரே
நஞ்ச ஈசன் கையில் எடுத்து தவ்வாயதில போடுதாரே.
அரே
நஞ்சை எள்ளி உண்ணும் போது பார்த்துட்டாளே பார்வதியா.
ஓதே
அங்கிருந்து பார்வதி பார்த்தா, ஐயையோ பகவான் நஞ்சல்லவா அவன் கொண்டார்.
சரி. ஆ ஆமோ
பகவான் நஞ்சை சாப்பிட்டு உடம்பெல்லாம் உசம்பரை விரிச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும் என்று பார்வதாதேவியானவள் ஈசனை கண்டு ஈஸ்வராதேவியானவள் அங்கிருந்து ஓடி வந்தா.
ஆமா. நம்ம என்ன செய்ய ஆமோ ஆமோ ஆமா.
சிவபெருமானுடைய கண்டத்தை எட்டி பிடிச்சுக்கிட்டா.
ஆ ஆ அப்படி பிடிச்சுக்கிட்டா சாப்பிடு. ஆமா ஆமா.
சங்கை எட்டி பிடிச்சாலே அந்த நஞ்சு விஷமானது சிவபெருமானுடைய கண்டத்திலே வந்து பட்டு கொண்டது.
ஆமோ ஆமோ
நஞ்ச உண்ட சிவபெருமானே தூங்கக்கூடாதுன்னு சொல்லிதான் சிவனுக்காக விடிய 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 முழிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம்.
சரி. ஆமா, அதான் சிவராத்திரி.
ஆமா, அதுதான் கைலாசத்துல சக்தி விழிச்சுக்கிட்டு இருந்தா பத்தியலா?
ஆமா.
சிவனுக்காக விழித்திருந்தனாலதான் சிவராத்திரி.
ஆ சிவராத்திரி.
சிவனுக்கு உகந்த ராத்திரி ஒரு ராத்திரி சிவராத்திரி.
ஆமா
ஆனா சக்திக்கு உகந்த ராத்திரி அது 9 ராத்திரி ரவராத்திரி திருவிழா.
ஆமா. 9. சரி.
அப்ப நஞ்சை அள்ளி உண்ட பொழுது பகவானுடைய கண்டத்தை எட்டி பிடித்தாளாம் பார்வதிதேவி.
ஆமோ ஆமாமோ
அதான் இன்னைக்கு ஆண்டவனார் அம்சத்துல பிறந்த ஆண்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த கண்டத்துல வந்து ஒரு முடிச்சிருக்கும்.
சரி. ஆமா, இருக்கு இருக்கு.
ஆம்பளைக்கு தான் இருக்குல்ல, பொம்பளைக்கா இருக்கும்?
பொம்பளைக்கு முடிச்சு கிடையாது.
இந்த முடிச்சு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஆம்பளை என்ன சத்தம் போட்டாலும் வெளியில கேட்கட்டுமே, கேட்காது.
ஆமா. சரி.
ஆமா, நாங்க பொம்பளை லேசா சத்தம் போட்டாலும் போதும், 10 வீட்டுக்கு கேட்கும்ல.
ஆமா, 8 வீட்டு கட்டுறோம். ஆமா.
அந்த கண்டத்துல முடிச்சிருக்க போய் தான் நீங்க என்னத்தான் குயிலா கூவினாலும் சத்தம் வெளியே வரமாட்டுக்கு.
சரி. ஆமா, சத்தம். ஆமா
நாங்க சண்டை போட்டாலுமே சத்தம் எப்படி கேட்கும்கிய?
ஆமா ஆமா, சண்டை போட்டாலே 8 தெருவுக்கு அந்த பக்கம்
அதனால ஆதிபராசக்தி பார்வதா தேவியானவள் கைலாச வாசலில கடவுளுக்கு விழித்திருந்த கைலாச மலையதில திருப்பார் கடல் தன்னாதியில அமிர்தம் அது கடையுதாரே.
ஆமோ
அஞ்சாவது அமிர்தத்தில யாரு வந்து பிறந்தாரானா ஐந்தாவது அமிர்தத்தில பஞ்சாட்சரம் பிறந்திடும்மா. பஞ்சாட்சரம் பிறந்த போது ஆண்டவனாகிய சிவபெருமான் பஞ்சாட்சரத்தை வாங்கி உலக வாழ் மக்களுக்கெல்லாம் கொடுக்கின்றாரே.
இந்த போது ஆமோ ஆமோ
இந்த பஞ்சாட்சரம் தான் நோயில்லாத வாழ்க்கைக்கு மருந்து.
ஆமா
நீரறியா நெத்தி பாலுன்னு இருக்காம் இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த பஞ்சாட்சரத்தை மக்கள் அணிந்து நோயில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமோ
மறுபடியும் திருப்பார் கடலதிலே வருகிறார்கள்.
ஆமோ
திருப்பார் கடலுக்கு வந்து தேவாதி தேவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடி அமிர்தம் கடைய வர்றாங்க.
ஆமையா ஒன்று கூடி ஆமா.
ஆறாவது அமிர்தம் கடைய வரும் பொழுதோ
ஆமோ
அந்த ஆறாவது அமிர்தத்தில யாரு வந்து பிறக்குறாளேயான ஐயா ஆறாவது அமிர்தத்தில
ஆமையா யாரம்மா? அமர்தத்தில
அமிர்தத்தில
அமர்தத்தில
அங்க ஆனை வந்து பிறக்குதையா.
பிறந்திடுமா. ஆறாவது அமர்தத்தில
ஆறாவது அமிர்தத்தில
ஆன வந்து பிறந்திடுமோ.
அப்படி ஆனை வந்து பிறந்த போது ஆண்டவனார் சிவபெருமான் ஆனையை வாங்கி ஆனையை தோல் உரித்து தனக்கு சிம்மாசமா ஆனை தோல் போர்வையாக புலித்தோல் ஆசனமாக
பிறந்த போது சிவபெருமா ஆமோ ஆமோ
சிவபெருமான் அமர்ந்து கொண்டார் அல்லவா.
ஆமையா.
யானையை தோல் உரித்த ஆண்டவன் பகவான் தனக்கு போர்வையாகவே போத்தினார் அல்லவா.
ஆமோ. ஆமா.
மறுபடியும் திருப்பாற்கடல் வர்றாங்க.
ஆமோ.
அந்த திருப்பாற்கடல் தன்னாதியில
தன்னாதில
ஏழாவது அமிர்தத்தில
அமிர்தத்தில
ஐயா அமிர்தத்தில
அமிர்தத்தில அது பிறக்கானா ஏழாவது அமிர்தத்தில
அங்க யாரு வந்து பிறந்தாரா? ஏழாவது அமிர்தத்தில
யாரு வந்து பிறக்காளரோ?
அப்படி ஏழாவது அமிர்தத்தில ஏழானை சமக்கு வண்ணா இளைய வயிற தறியுடனே இரும்பு சங்கிலியும் கையுமாக ஏற்ற பூதம் பிறக்குதையா.
ஏழாவது அமிர்தத்தில தனியோட சங்கேலி பிரியமாக ஏத்த போதும் பிறக்குதையா.
ஏ பூதம் வந்து பிறந்த போது, பூதம் பிறந்த போது அங்க இல்லை இல்லை
பிறந்த போது பிறந்த போது என்ன நடக்குதானா? பூதம் வந்து பிறந்த போது என்ன என்ன நடக்குதானோ?
பூதம் பிறந்த போது ஏழாவது அமிர்தம் கடையும் பொழுது ஏழாவது அமிர்தத்தில
ஆமோ. ஆமாமோ.
ஆறுக்கு அப்புறமாக ஏழாவது பூதமாக உருட்டு பூதம் செவிட்டு பூதம் குட்ட பூதம் நெட்ட பூதம் ஐயா ஏழாவது அமிர்தத்தில
ஆமா. ஆமோ. அமிர்தத்தில
ஏற்ற பூதம் பிறக்குதையா.
பிறக்குதையோ.
ஆகாயம் பூமிக்குமா இரும்பு சங்கிலியும் கையுமாக சங்கிலியும் கையுமாக ஏ ஏற்ற பூதம் பிறக்குதையா.
பூமிக்குமா கையுமாக ஆக கையுமாக பிறக்குதையா. சங்கிலியோ கையுமாக
ஏ கையுமாக
ஏத்த போதும் பிறக்குதையோ.
நீ சங்கிலியும் கையுமாக
கையுமாக
பிறந்தவராம் பூதராஜா. எப்பா அமிர்தத்தில நீ பிறந்தவரா சங்கிலியால் பிறந்ததால
பூதராஜா பிறந்தவர்தான். பிறந்ததால
சங்கிலி பூதம் உந்தன் பேரு.
உந்தன் பேரு
நீ அமிர்தத்தில பிறந்ததால அழகு ராஜ மன்னே சங்கிலி பூதம் பாம்பு சட்டக்குள்ள ஒளிந்ததால ஏ சட்டநாதே கேத்திரபாலே ஐயா கேத்திரபாலே எங்க சாமி சங்கிலி பூதத்தார
பிறந்ததால சங்கிலி பூதம் ஒளிந்ததால கேத்திரபாலே கேத்திரபால அடே பூதத்தாரா சங்கநாத கேத்திரபால சாமி சங்கிலி பூதத்தாரோ.
ஏ பிறந்தவர அப்படி ஏற்ற பூதம் பிறக்குதையா.
பிறந்ததையோ.
ஏழானை சமக்கு வண்ணம் இளைய வைரத்தடியுடனே இரும்பு சங்கிலியும் கையுமாக பூதராஜா வந்து பிறந்தாரு.
சரி. ஆமா. ஆமோ.
அமிர்தத்திலே பிறந்த பாலன் அழகு ராஜ மன்னன் சங்கிலி பூதம்
ஆமையோ. ஆமோ.
கேது குயிர் கொடுத்ததுனாலே கேத்திரபாலே
ஆமோ.
பாம்பு சட்டக்குள்ளே ஒளிந்ததால சட்டநாதன் கேத்திரபாலே
ஆமோ.
சாமி சங்கிலி பூதத்தார் என்று சிவபெருமான் பேர் கொடுத்தார்.
சரி. ஆமா.
ஐயா ஏ பூதராஜா, ஏ பூதத்தான், எப்பா நீ ஆடாத பாடாத, நீ ஆதாளி சத்தம் போடாதப்ப, எனக்கு மகனாக கைலாசத்துக்கு காவலாக என் மகனே பூதராஜா, நீ அமிர்தத்திலே பிறந்த பிள்ளை அழகு ராஜ மன்னே சங்கிலி பூதம் கேத்திரபாலே உந்தன் பேரு.
ஆமா. சரி. ஆமோ. ஆமா. ஆமோ. ஆமா. பிறந்த பிள்ளை சங்கிலி பூதம். உந்த பேரு.
எப்பா ஏ பூதராஜா, கைலாசத்துக்கு நீ காவலாக எனக்கு தலைமகனாக புலவருந்து வருவாய் மகனே.
என்ன? ஆமோ. ஆமா. ஆமோ.
எமனா பூதத்தை கண்டாங்கன்னா தேவாதி தேவுக்கள் எல்லாம் கைலாசத்துல கூடி இருக்க முடியாது, பயப்படுவாங்க இல்லையா?
ஆமா. ஆமா, இருக்க மாட்டாங்க. ஆமா. ஆமா.
என்ன பூதராஜா எப்படி நிற்காரு? 7 பன உயரம், 70 அடி பரப்பளவுல.
ஆமா. சரி.
கண்ணை பார்த்தீங்கன்னா எப்படி சங்கிலி பூதத்தாரு?
ஆமா, முட்டை போல இருக்கு.
முறுக்கு வீசையோட முண்ட கண்ணோட இரும்பு சங்கிலி மாறாப்போடு நிக்காரு.
ஆமா. சரி. ஆமா.
இத பார்த்தாங்கன்னா விடுவாங்களா?
விட மாட்டாங்க, பயந்து.
தேவாதி தேவுக்களெல்லாம் பயப்படுவார் மகனே.
ஆமோ.
அதனாலே அப்பா பூதராஜா, உன் பூத சுரூபத்தை அடக்கி நீ பிள்ளை போலவா மகனே, குழந்தையாக வந்து கைலாசத்திலே நீ காவலுக்கு இருக்கணும் அப்பா.
ஆமோ. ஆமோ. ஆமா. வந்து ஆமோ.
என்ற ஆண்டவனாகிய சிவபெருமா ஏ சட்டநாதே கேத்திரபாலே சாமி சங்கிலி பூதத்தார்க்கு வேணுமென்ற வரமெல்லாம் கொடுத்து கைலாசபதியில சட்டநாதன் கேத்திரபாலும்
ஆமா. ஆல கேத்திரபால பூதத்தார்க்கு கொடுத்து ஆமோ. ஆமையோ.
சாமி சங்கிலி பூதத்தாரானவர்
ஆமோ.
பகவானிடத்திலே வரங்களெல்லாம் பெற்று பூலோக நாடு போய் அமர வேணுமென்று இங்கே ஐயா மேலவாசல் பூதத்தாரானவர் பகவானிடத்திலே கோடி வரத்தை வாங்கினார்.
வெற்றி. ஆமா. ஆமா. சரி.
அமிர்தத்திலே பிறந்த பாலன் அழகு ராஜமன்ன சங்கிலி பூதத்தார் பூலோக நாட்டில் புகழாக போய் அமர வேணுமென்று ஏ சட்டநாதே கேத்திரபாலே சாமி சங்கிலி பூதத்தார உனக்கு மாறாப்பு சங்கிலியா எப்போதத்தார உனக்கு இளைய வயிற தடியழக
ஆமா. ஆமையோ. என்று பால பூதத்தாரா யா சங்கிலியா பூதத்தாரே சங்கிலியா
மாறாப்பு சங்கிலியா.
பூதத்தாரே.
ஐயா அழகு ராஜமன்ன சங்கிலி பூதத்தார் பகவானிடத்திலே கோடான கோடி வரங்கள் வாங்கி புகழாக அமர வேணுமென்று தென்னிந்திய தேசம் தென்காசி மாவட்டத்திலே இந்த அகரமா நன்னகரத்திலே சட்டநாதன் கேத்திரபாலன் சாமி சங்கிலி பூதத்தார் வந்து குலவரந்தார்.
ஆமோ வாங்கி ஆமோ ஆமா ஆமையா ஆமோ.